உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டிற்கான May மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த May மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு சித்திரை மாதம் 17ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 16ஆம் தேதி வரை வருகிறது. இந்த இடைப்பட்ட இந்த மாதத்திலே இருக்கின்ற 30 நாட்களிலே கிரகங்களினுடைய சுழற்சியின் மூலியமாக நமக்கு எந்த வகையிலே நன்மைகள் இருக்கின்றது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதே போல் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், 11ஆம் தேதி குருவினுடைய பெயர்ச்சி இருக்கின்றது. May மாதம் 11ஆம் தேதி மதியம் 1:24 குரு பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால் அனைவருக்குமே ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் குரு பெயர்ச்சி பலன்களும் நமது சேனலிலே உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நமது சேனலை கவனித்து வந்தால் நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த வாரம் அல்லது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா, இல்லை கவனமாக இருக்க வேண்டுமா, வீண் செலவுகளை தவிர்க்க என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக குறிப்பிட்டு பேசுவோம். அதனால் நீங்கள் கவனமாக கேட்டால் நிறைய நன்மைகளையும் பயனையும் நீங்கள் அடையலாம். யார் மூலியமாக இந்த மாதத்திலே உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை வரும், யாரிடத்திலே நெருங்கி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நன்மைகள் பல இருக்கிறது. அதே போல் உங்களது பிறவி ஜாதகத்தின் மூலியமாகவும் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் என்னுடைய எண்ணிற்கு மெசேஜ் அனுப்பலாம். மெசேஜை அனுப்பி நீங்கள் தகவல் பரிமாற்றங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் ஜூன் மாதத்துடைய ராசி பலன்களை முழுமையாக கூறுவதை கவனித்து நீங்கள் நல்ல நிலையிலே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கூறி இப்பொழுது நான் அனைத்து ராசியினருக்கும் பலன்களை காணலாம். மகர ராசியை சேர்ந்த நமது அன்பு சொந்தங்களுக்கு இந்த May மாதத்துடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக மகர ராசிக்கு குருவானுடைய அனுக்கிரக பார்வை May மாதம் 11ஆம் தேதி வரை விழுந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைகளில் நீங்கள் தொடர்பு கொண்டிருந்தாலும் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் அந்த பிரச்சனைகளை பெரிதாக நீங்கள் எதிர்கொள்ளாமல் மேலோட்டமாக எதிர்கொண்டு அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை தந்து கொண்டிருந்தார் குரு.
ஆனால் இப்பொழுது வருகின்ற 11ஆம் தேதிக்கு மேலே குரு பகவான் பயிற்சியாகி ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கின்றார். பொதுவாக குரு உங்களுக்கு 3க்கும் 12 கூடியவனாக வருகின்றார். பொதுவாக 3, 6, 8, 12 இந்த 4 வீடுகளுமே உங்கள் ராசியை பொறுத்தவரை ஒரு நன்மை செய்யக்கூடிய வீடுகளாக இருக்காது. அப்படி பார்க்கின்ற வகையிலே குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான சுபஸ்தானத்தில் அமர்ந்து பார்த்து வந்தார். இருந்தாலும் அவர் 12 கூடிய விரயஸ்தானாதிபதியாக இருந்து வந்தார். அதனால் நமக்கு ஒரு நன்மை செய்யக்கூடிய இடத்தின் வீட்டு அதிபதியாக குரு இருக்கிறாரா, அவர் 5ஆம் இடத்திற்கு வந்தாலும் நன்மை செய்வாரா என்று நாம் ஏற்கனவே பார்த்து இருக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு சுபஸ்தானமான 5ஆம் இடத்திலே 11ஆம் தேதி வரை அவர் கடந்த ஓராண்டாக இருந்து வந்து உங்கள் ராசியையும் லாபஸ்தானத்தையும் பார்த்து வந்தார். ஒரு பாவ வீட்டினுடைய அதிபதியாக ஒரு சுபகிரகமான குரு வந்து ஒரு சுபஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து வந்ததால் முழுமையான நன்மையை அவரால் கண்டிப்பாக செய்து தர முடியாது. ஏறக்குறைய ஒரு 50% அவர் உங்களுக்கு நன்மைகளை செய்திருக்கலாம். 100% எந்த நன்மையும் அவர் கண்டிப்பாக செய்து தர முடியாது. காரணம், அவர் உங்கள் ராசிக்கு 12 குடையவன் மற்றும் 3 குடையவனாகவும் விளங்குவதால். அதே நேரத்திலே 6ஆம் வீட்டிலே வந்து அமர்ந்து 12 குடையவன் 6ஆம் வீட்டிலே அமர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது அது ஒரு வகையான ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடியதாக விளங்கிவிடும். எந்த விதமான ஒரு எதிர்ப்புகளையும் நாம் சமாளிக்கக்கூடிய வகையிலே நாம் மாறக்கூடியவர்களாக கண்டிப்பாக இருப்போம். அதே நேரத்திலே 12 குடையவன் 6ஆம் இடத்திலே வந்து அமர்கின்ற பொழுது, ஒரு விரயஸ்தானாதிபதி 6ஆம் இடமான எதிரி ஸ்தானத்திலே வந்து அமர்கின்ற பொழுது எதிரிகளுக்குத்தான் அதிக பிரச்சனைகளையும் வீண் விரயங்களையும் கொடுக்கும். நமக்கு அந்த அளவிற்கு வீண் விரயங்கள் கொடுக்காது. காரணம், குரு பார்வைப்படும் இடம் என்பது மிகுந்த விசேஷமான அமைப்பை பெற்றுவிடும். குறிப்பாக குரு பகவானுடைய அனுக்கிரக பார்வை 11ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை முதல் பார்வையாக பார்க்க போகின்றார். அதற்கு அடுத்து 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்க போகின்றார். அதே போல ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிநாதனை பார்க்க போகின்றார். குறிப்பாக உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ராகுவோடு இணைந்து இரண்டாம் இடத்திலே ஆட்சி பலம் அடைந்திருக்கின்றார். குருவின் நட்சத்திர காலிலே அமர்ந்து அங்கே இருக்கின்றார். ராகுவும் குருவின் நட்சத்திர காலிலே தான் இருக்கின்றார். அதே நேரத்திலே அதே குரு பகவானும் ஒன்பதாம் பார்வையாக அந்த சனியையும் ராகுவையும் பார்ப்பது என்பது நிச்சயமாக உங்களுக்கு மிகுந்த ஒரு வலிமை தரக்கூடியதாக இருக்கின்றது. குரு பார்வைப்படும் இடமான 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம் அடுத்து வருகின்ற விரயங்கள் சுப விரயங்களாக மாறப்போகின்றது. அதே நேரத்திலே எதிரிகளுக்கு வீண் விரயமாக மாறப்போகின்றது. குருவின் நட்சத்திரக்காலிலே அமர்ந்திருக்கின்ற உங்கள் சனி குருவால் பார்க்கப்படுகின்ற போது முழுமையான குருவின் ஆதிக்கம் பெற்றவராக நீங்கள் விளங்கப் போகின்றீர்கள். குரு நவ கிரகங்களிலே மிகுந்த சுப கிரகம். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று ஐதீகம் சொல்கின்றது. அதனால் உங்கள் ராசி இப்பொழுது குரு பார்வையிலிருந்து விலகி உங்கள் ராசிநாதனுக்கு அந்த பார்வை கிடைக்கின்ற பொழுது அடுத்து 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரை இந்த பார்வை உங்களுக்கு விழப்போகின்றது. அதனால் அடுத்து வருகின்ற ஓராண்டுகளும் நிச்சயமாக அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் நீங்கள் பாதுகாக்கப்பட போகின்றீர்கள் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதே நேரத்திலே கொடுக்கல் வாங்கல் மற்றும் வழக்குகள் சம்பந்தமான பிரச்சனைகள், அதே நேரத்திலே பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், எதிரிகளிடத்திலே சிக்கியிருந்த வம்பு வழக்குகள் அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு சாதகமாக உங்கள் வாக்குஸ்தானத்திலே, உங்கள் குடும்பஸ்தானத்திலே உங்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது ஒரு பெட்டகம், சேமிப்பை வைக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்திற்கு எதிரி ஸ்தானத்தில் அமர்ந்த குரு பார்ப்பதால் நிச்சயமாக எதிரிகளிடத்திலும் இருந்தும் கூட அங்கிருந்து செல்வங்களை அள்ளி வந்து உங்கள் குடும்ப ஸ்தானத்திலே கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றார். இப்படி ஒரு அற்புதமான அமைப்பை வருகின்ற May மாதம் 11ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் பெறப்போகின்றீர்கள். நீங்களும் பெரிய மனிதர்களுடைய ஆதரவை பெறப்போகின்றீர்கள். குரு பார்வை என்பது பெரிய மனிதர்களை தொடர்பு ஏற்படுத்தும். அது அரசு துறை, அரசியல் துறை, அரசாங்க ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள், மதிப்பு மிக்கவர்கள், சமுதாயத்திலே இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீகம் தொடர்பான பெரிய மனிதர்கள், இப்படிப்பட்டவருடைய ஆலோசனையும் அரவணைப்பும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அதன் மூலியமாக நீங்கள் மேன்மை அடையப் போகின்றீர்கள்.
ஒரு எந்த வகையிலும் அடுத்தவர்களுக்கு ஒரு பாதகமான சூழ்நிலையிலே நாம் இருக்கக்கூடாது என்ற ஒரு தெய்வாதீனமான சிந்தனை, இதுவரை இருந்து வந்த மைனஸான ஒரு சிந்தனைகள் இவையெல்லாம் விலகி மற்றவர்கள் மீது ஒரு பற்றும் பாசம் உடையவர்களாக, சமுதாயத்தின் மீது அக்கறை உடையவர்களாக, யாருக்கும் தீங்கிழைக்காத ஒரு நல்ல எண்ணம் கொண்டவராக நீங்கள் மாறப்போகின்றீர்கள். இது சாத்தியமாகக்கூடிய ஒரு விஷயம். நான் இந்த கிரகங்களுடைய அமைப்பை வைத்து உங்களுக்கு கூறுகின்ற பொழுதே முழுமையாக உங்களுக்கே புரிந்து கொள்ளும். அந்த அளவிற்கு விளக்கமாகத்தான் சொல்லி வருகின்றேன். ஜோதிடமே தெரியாதவர்கள் கூட நான் சொல்லுகின்ற இந்த விஷயங்களை எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே நான் உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் நிச்சயமாக அனைத்து விஷயங்களில் இருந்தும் நீங்கள் தெளிவுபடப் போகின்றீர்கள். குடும்பம் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு மாறப்போகின்றது. வாக்குஸ்தானத்திற்கு குரு பார்வை விழுவதால் நீங்கள் எங்கு சென்று யாரிடத்தில் பேசினாலும் உங்கள் வார்த்தைகள் உன்னிப்பாக கவனிக்கப்படும். நீங்கள் சொல்லுகின்ற விஷயத்தை காது கொடுத்து கேட்டு அதில் இருக்கும் உண்மைகளை விளங்கி உங்களுக்கு சாதகமாக அனைவரும் நடந்து கொள்வார்கள், குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள். அதே போல நான்காம் இடத்திலே சூரிய பகவான் உச்சபலம் அடைந்து புதனோடு இணைந்திருக்கின்றார். ஆறாம் இடமான எதிரிஸ்தான அதிபதியோடு சேர்ந்து சூரியன் 8க்குடையவர், புதன் 6க்குடையவர். இவர்கள் இருவரும் இணைந்து 10ஆம் இடமான தொழிற்சானத்தை 15ஆம் தேதி வரை பார்ப்பதால் இந்த 15ஆம் தேதி வரை புதிய முயற்சிகளிலே இறங்கக்கூடாது. தொழிலுக்காக நீங்கள் அதிகம் முதலீடு செய்வராக இருந்தால் யாரிடத்திலும் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு நீங்கள் பாட்டு சென்று விடக்கூடாது. எவ்வளவு செலவு, அதற்கு எவ்வளவு தேவை என்பதை நீங்கள் கவனமாக உன்னிப்பாக கவனித்து நீங்கள் அவர்களுக்கு பணத்தை கொடுக்க வேண்டும். நீயே பார்த்துக்கொள் என்று என்னதாவது கொடுத்து விட்டு போயிட்டீங்கன்னா அந்த பணம் 1க்கு 2 மடங்கு செலவாக கணக்கு காட்டப்படும். ஆரம்பமே நஷ்டமாக மாறிவிடும். அதனால் மிகுந்த கவனத்தோடு தொழில் சார்ந்த விஷயங்களிலே முன்னெச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். 10 குடை தொழிற்சாலாதிபதி உச்ச பலமடைந்த நிலையில் இருந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை அவர் பார்த்து அருள்பாலித்தாலும் 10ஆம் இடமான தொழிற்சாலத்திற்கு எதிரியினுடைய பார்வை விழுவதால் தொழிலிலே இடைஞ்சல், எதிரிகளுடைய ஒரு கண்ணோட்டம், உங்களது வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை தடை செய்வதற்கான வேலைகள் எல்லாம் நடக்கும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மிகுந்த அவசியம். அதே போல உங்களுக்கு 7க்குடையவன் சந்திரன் சுழற்சியிலே உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுத்து வந்தாலும் ஏழாம் இடம் என்பது இப்பொழுது பால்பட்டு கிடக்கின்றது. உங்கள் லாபஸ்தானாதிபதி விருச்சிகத்திற்கும் மேஷத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர், சொத்துக்களை வாங்கி தரக்கூடியவர் செவ்வாய். உங்களுக்கு மேஷத்திற்கு அதிபதி, சொத்துக்களுக்கு அதிபதி, விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட ஒரு செவ்வாய். இந்த இரண்டு வீடுகளுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பது என்பது மிகுந்த வேதனையான ஒரு செயல். அதனால் அந்த ஏழாம் இடம் பால்பட்டிருப்பதால் உங்களது இல்லற துணை அல்லது கணவன் மனைவி இவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லது மனதுக்கு மிக நெருக்கமானவராக இருக்கக்கூடிய எதிர்பால் உணர்வு கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, இவர்களுக்குரிய பிரச்சனைகளை தீர்வதற்கு சனி பகவானுடைய நவகிரகத்திலே சனி பகவானுக்கு அவர்கள் வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல விஷ்ணுவை வழிபட்டாலும் 15ஆம் தேதிக்கு மேலே விஷ்ணு, 15ஆம் தேதிக்கு முன்னாடி ஒரு காவல் தெய்வத்தையோ ஆண் காவல் தெய்வமோ அல்லது நவகிரகத்திலே சனி பகவானையோ நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாக நன்மைகள் அவர்களுக்கு உண்டாகும். அதேபோல் சொத்துக்கள் வாங்குவது விற்பதிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய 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 தொழில் நடத்துபவர்கள், நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்கள், அதிக வேலையாட்களை வைத்திருப்பவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களிலே கொஞ்சம் முன்னெச்சரிக்கை கவனம் தேவை. வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய நமது மகர ராசியைச் சேர்ந்த உறவுகள் May மாதம் 11ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் முயற்சிகள் எடுக்க வேண்டும். வெளிநாட்டில் இருக்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு May மாதம் 11ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடியதாகவும் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடியதாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பயன்படுத்துங்கள், வெற்றி காணுங்கள். வணக்கம்.